நமது குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் யாருன்னு கேட்குறோம்ல, நண்பன் யாருன்னு கேட்குறோம்ல, நம்ம தந்தை யாருன்னு கேட்குறோம்ல, நம்ம தாய் யாருன்னு கேட்குறோம்ல, உடல் யாருன்னு கேட்குறோம்ல, யார் யாரோ என்னென்னமோ கேட்குறாங்க. ஆக மொத்தத்தில் நமக்கு நாம முதல்ல யார், அதை பற்றின ஒரு சிந்தனை பாடல் தான், ஒரு சிந்தனை கருத்து தான் சொல்ல போறேன். பள்ளி முடிந்தவுடன் குரு யாரோ. இப்போ இன்னைக்கு இளைய சமுதாயத்தினர் நிறைய பேர் பள்ளிக்கு போயிட்டு வர்றாங்க. அவங்களுக்கு குரு யாருன்னு கேட்டா குரு யாரோ அப்படித்தான் இருக்காங்க. அப்புறம் நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா, கல்லூரி முடிந்தவுடன் நண்பன் யாரோ. காலேஜ் படிக்கிற வரைக்கும் என் நண்பனை போல உண்டா, என் நண்பியை போல உண்டா அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படி பாசமா இருப்பாங்க. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா ரெண்டு பேரும் ஒன்னா தான் உட்கார்ந்து சாப்பிடுவாங்க. ஒரு டீ குடிக்க போனாலும் சரி, ஒரு சாப்பிட போனாலும் சரி, எல்லா இடத்துலையுமே ரெண்டு பேரும் ஒன்னா தான் போவாங்க. எப்போ ஒரு கல்லூரி வாழ்க்கை முடியுதோ அப்பவே நண்பன் யாரோ நண்பன் யாரோன்னு கேட்டுருவாங்க. அது மாதிரி கல்லூரி படிப்பை முடிந்த பிறகு வேலை கிடைத்தவுடன் தந்தை யாரோ. அது வரைக்கும் அந்த மாணவன் அந்த மாணவி எல்லாமே அப்பா அம்மாவைத்தான் சார்ந்து இருப்பாங்க. எந்த ஒரு பொருள் வாங்குறதா இருக்கட்டும், ஒரு வாகனம் வாங்குறதா இருக்கட்டும், ஒரு புக்கு வாங்குறதா இருக்கட்டும், ஒரு வெளியில சாப்பிட போறதா இருக்கட்டும், ஒவ்வொரு இடத்துலையுமே அப்பாவைத்தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, அதாவது பெற்றோர்களை. ஆனா வேலை கிடைத்தவுடன் தந்தை யாரோ அப்படிங்கிற மனநிலைமைக்கு போயிடுவாங்க. அது காலத்தின் கட்டாயம், சூழ்நிலை அப்படியே மாற்றி கொண்டு போயிடும். நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா, திருமணம் நடந்தவுடன் தாய் யாரோ. இந்த உங்களுக்கே புரியும் நினைக்கிறேன். எப்போ ஒரு பெண்ணை கல்யாணம் பண்றாங்களோ அப்பவே தாய் என்பவள் மறந்துடுவாங்க. அது இன்றைய காலகட்டங்கள்ல ரொம்ப அதிகமாக போயிட்டு இருக்கு. இதுக்கு யார் யார் காரணம், அவர்கள் வளர்ந்த முறையா என்னங்கிறது அவங்கவுங்களுக்கு தான் வெளிச்சம். அது வரைக்கும் எதை எடுத்தாலும் எங்க அம்மா சமைச்சு போட்டா நல்லா இருக்கும், எங்க அம்மா எடுத்து கொடுத்தா நல்லா இருக்கும், எங்க அம்மா கூட்டிட்டு போனா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒவ்வொன்றுக்கும் அம்மாவை பாராட்டின அந்த பையன் திருமணம் ஆனவுடன் அம்மா யாரோ அப்படிங்கிற பதிலுக்கு போயிடுவாங்க.
நெக்ஸ்ட், இளமை போனவுடன் உடல் யாரோ. ஒரு திருமணமான புதில கணவன் மனைவினா அப்படித்தான் இருப்பாங்க. அவங்களுடைய உணர்வுகள், கவர்ச்சிகள், ஆசைகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படி விட்டு கொடுத்து அனுசரணையா போறதா இருக்கட்டும், ஒவ்வொரு இடத்துலையுமே அவ்வளவு சந்தோஷமா இருப்பாங்க. ஆனா அந்த வயதுகள் ஆக ஆக ஒரு 50 வயசு, 60 வயசு, 70 வயசு தாண்ட போகையில இந்த உடல் யாருக்கு சொந்தம் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வந்துடும். இவங்க அவங்கள கண்டுக்க மாட்டாங்க, அவங்க இவங்களை கண்டுக்க மாட்டாங்க, அப்படியே போயிடும். கடைசி வரை யார் யாரோ. ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேல நம்ம மேல ஒரு விதமான பயம் வந்துடும். நம்ம முதல்ல யாரு, யாருமே என்னை பார்க்க மாட்டேங்கிறாங்க, யாருமே என்னை கவனிக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற பதில் எல்லாருக்குமே வந்துடும். அப்ப கடைசி வரை யார் யாரோ, உயிர் போனவுடன் நமக்கு நாமே யாரோ. இது சொல்லவா வேணும்? அது வரைக்கும் நல்லா உழைத்து கொடுத்த மனிதர், குடும்பத்திற்காக ஓடி ஓடி உழைக்கக்கூடிய ஒரு மனிதர், அவர் இறந்த பிறகு பணத்தை ஏயா என்ன வச்சுக்கிட்டு இருக்கீங்க, வெளியில தூக்கிட்டு போங்க, இந்த பாடியை எப்பயா தூக்கிட்டு போவீங்க அப்படின்னு யாரோ நம்மளே முதல்ல யாரோன்னு போயிருவோம். ஆக மொத்தத்துல பள்ளி முடிந்தவுடன் குரு யாரோ, கல்லூரி முடிந்தவுடன் நண்பன் யாரோ, வேலை கிடைத்தவுடன் தந்தை யாரோ, திருமணம் ஆனவுடன் தாய் யாரோ, இளமை போனவுடன் உடல் யாரோ, கடைசி வரை யார் யாரோ, உயிர் போனவுடன் நமக்கு நாமே யாரோ யாரோ யாரோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
This video sponsored by Buymote Shopping App. Buymote e-Shopping application is one of the online shopping app.